Welcome to Sheela Ideas. இன்றைக்கி வீடியோவில் ஏற்கனவே வந்து மல்லிகைப்பூ செடி இந்த மாதம் நீங்கள் நல்லா வந்து ப்ரூனிங் பண்ணி விடுங்கன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து என் வீட்டில் நான் ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். எல்லா கொப்புமே நல்லா தழைச்சி வந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் எல்லா இலையும் கட் பண்ணி விட்டிங்கன்னா எப்படி அது தழைஞ்சு வரும், செடிக்கு தேவையான சத்து எப்படி கிடைக்கும்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தாங்க. எல்லாமே நல்லா வந்து தழைஞ்சு வந்திருக்கு. சரிங்க, இப்போ நல்லா தழைஞ்சு வந்துட்டு அப்படின்னா இப்போ உங்கள் வீட்லேயும் கூட நீங்கள் கட் பண்ணி விட்டுருப்பீங்க. நல்லா தழைஞ்சு வந்தோடனே நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா கொஞ்சம் மண்ணை வந்து கிளறி விடுங்க. வேர் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. கொஞ்சம் நல்லாவே முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஆழமாக போகிற மாதிரியே கிளறி விடுங்க. மண்ணை கிளறி விடுறது ரோஜா மல்லிகைக்கு ரொம்ப முக்கியமானது. அதோட வேர் வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாகும், நிறைய கிளைகள் வைக்கும், நல்லா உங்களுக்கு புது தளிரும் கிடைக்கும், பூவும் நிறைய எடுக்கலாம். சரிங்க, இப்போ கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கிளறி கொஞ்சம் வேர் பக்கத்தில் கொஞ்சம் பள்ளமாக வந்து எடுத்துக்குங்க. பாருங்க, நான் அதுக்கு என்ன உரம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் வந்து 3 வகையான உரம் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து டீ டஸ்ட் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணி அதை அலசி நல்லா காய வச்சு எடுத்துருக்குறேன். இது வந்து போன் மீல், இது வந்து வேப்பம் புண்ணாக்கு அது வந்து எடுத்திருக்கேன். இது வந்து வேப்பம் புண்ணாக்கு. இந்த மூணையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும், செடிக்கு வந்து போடணும். இதை எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். மூணுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்படி நம்ம கலந்து கொடுத்தோம்னா எல்லா சத்தும் தேவையான அளவுக்கு சத்து வந்து செடிகளுக்கு கிடைக்கும். பாருங்கள், டீ தூள் கூட இப்போ ஒரு சில கடைகள்லாம் ரொம்ப வேஸ்ட்டான டீ டஸ்ட்டை வந்து அவங்க சேல் பண்ணுறாங்க. செடிகளுக்கு வாங்கி வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி எங்கேயாவது பார்த்தாலும் நீங்கள் வாங்கி செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி வாங்கினதான் இது. பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓகே, எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. ஸோ கொஞ்சம் மண் போட்டு மேலே மூடி விட்டுருங்க. அதுக்கு தான் கொஞ்சம் பள்ளம் மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும்.
அப்புறம் வந்து தண்ணி விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டுருங்க. செடிக்கு தேவையான சத்துக்கள்லாம் கிடைக்கிறதுனால வேகமாக அதோட வளர்ச்சி வந்து வேகமாக இருக்கும். சீக்கிரமாகவே தழைஞ்சு வந்து உங்களுக்கு வந்து நல்லா பூ வைக்கும். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.